அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் என்கிற கட்சியை தொடங்கி இந்த ஒன்றரை ஆண்டு காலத்துக்குள்ள தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள், அதாவது அணில் குஞ்சுகள் சாதிச்சது என்ன தெரியுமா? அவதூறு பரப்புறது, ஃபேக் நியூஸை பரப்புறது, இதையே தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு மீம்ஸ் போடுறது, ட்ரோல் பண்றது, இதையே வேலையா வச்சுக்கிட்டு காலையில ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடியும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து சாயங்காலமும் தொடர்ச்சியா இதே வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர்களுடைய அப்பாவின் போனை வாங்கி. ஏன் சொல்றேன்னா எல்லாருமே அந்த வயசுல இருக்கக்கூடியவங்க தான் இருக்காங்க. கொஞ்சம் கூட அடிப்படை அரசியல் அறிவுங்கிறது துளியும் கிடையாது. என் தலைவன் வந்துட்டான், டிவிகே டிவிகே விஜய் தளபதி ஆ ஊ இப்படின்னு கத்திக்கிட்டு விசிலடிச்ச குஞ்சுகளாகவே வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த அவதூறு பரப்புறது, ஃபேக் நியூஸை பரப்புறதெல்லாம் யாரு தெரியுமா பண்ணுவா? திமுகவுடைய ஐடி, அடுத்து பெரியாரிஸ்டுங்கிற அந்த ஈவேரா கும்பல், இவங்க தான் அவதூறு பரப்புவாங்க. இன்னும் பெரியாரிஸ்ட் கும்பல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலா போவாங்க. அவங்களுக்கு நம்ம இன்னொரு பேர் கூட வச்சிருக்கோம், அதை ஓப்பனா சொல்ல விரும்பல. ஏதாவது ஒரு பெண்கள் அழைச்சிட்டு வந்து சீமானோட கோத்து விடுறது, லிங்க் பண்ணி விடுறது, இதுக்கு பேர் என்ன, அந்த வேலை பார்க்கறது, அது பண்ணிட்டாரு இது பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அதையே உட்காந்து பேசிட்டு இருப்பானுங்க. பக்கத்திலேயே உட்காந்து மெழுகுவர்த்தி பிடிச்ச மாதிரி, விளக்கு பிடிச்சேன்னு சொன்னா தப்பா இருக்கும், அந்த மெழுகுவர்த்தி பிடிச்ச மாதிரி இதையே பேசிக்கிட்டு இருப்பானுங்க. இன்னைக்கு அவர்களுடைய இந்த அவதூறு கருத்துக்கும் பொய் பரப்புரைக்கும் வலு சேர்க்கும் விதமாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் செயல்பட்டுக்கிட்டு வராங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு நியூஸ் பார்த்தேன். நியூஸ் இல்ல, மீம்ஸ். நம்ம அனில் தான் போட்டிருந்தாப்புல. சீமான் அவர்கள் மேய்ச்சலுக்காக ஓட்டிச் சென்ற ஆடு மாடுகளை திரும்பி ஒப்படைக்கவில்லை, உரிமையாளர்கள் புகார்னு போட்டிருக்கான். நாக்கு அழிவு போகாதா அவங்களுக்குலாம்? எப்பவுமே அவதூறு பரப்பக்கூடிய நபர்களை பார்த்து, இந்த மாதிரி ஃபேக் நியூஸை பரப்பக்கூடிய நபர்களை பார்த்து நம்ம ஒரு கேள்வி வைப்போம், நீ தமிழனா முதல்ல வந்தேரி நாயே அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா உண்மையாக கடைசியில பார்த்தா அப்படிதான் இருப்பான், கொல்ட்டியா தான் இருப்பான். இன்னைக்கு இவனுங்களும் இதே பண்றானுங்க. இவனுங்களை பார்த்து நம்ம அந்த கேள்வியை வச்சுதான் ஆகணும். முதல்ல விஜயே தமிழர் கிடையாதுங்கிறது விஜயோட அம்மாவுக்கும் தெரியும், விஜயோட அப்பாவுக்கும் தெரியும், ஏன் விஜய்க்கே தெரியும். விஜயோட அம்மா தான் ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாங்க, எங்களுக்கு தமிழே தெரியாது. யாருக்கு? எனக்கும் என்னுடைய கணவருக்கும். தமிழ்நாட்டுக்குள்ள வரும்போது எங்களுக்கு தமிழே தெரியாது. விஜயோட அப்பா ஒரு கன்னடர், விஜயோட அம்மா ஒரு தெலுங்கர், விஜய் திராவிடர். அதனாலதான் தமிழ் தேசியமும் திராவிடமும் என்னுடைய இரண்டு கண்கள்னு சொன்னதுக்கான காரணம் இதுதான். விஜய் தமிழர் கிடையாது. இந்த ஒரு அரசியலை நாம் தமிழர் கட்சி எடுத்திருந்ததுன்னா விஜய்லாம் இன்னைக்கு அரசியலுக்குள்ளே வந்திருக்க முடியாது. ரஜினிகாந்துக்கு கொடுத்த அடிலாம் மரண அடி. விஜயெல்லாம் வந்து ஏதோ நல்ல விதமா பேசுறாரு, தமிழ் உணர்வு இருக்கு போல, வரட்டும் அப்படின்னு சொல்லி அண்ணன் அவர்கள் ஆதரவு கொடுத்ததுனால இன்னைக்கு வந்து விஜயெல்லாம் இந்த அளவு வந்திருக்கிறாரு. கத்தி படை இசு, சர்க்கார் படை இசு அன்னைக்கே அடிச்சு உட்கார வச்சிருந்தா என்ன பண்ண முடியும்? லைக்காவோட தொடர்பு இருக்குன்னு ஒரு படத்தை இது பண்ணாங்களே, ராஜபக்சேவுக்கு அந்த லைக்காங்கிறது இலங்கையை சேர்ந்த நிறுவனம், அது ராஜபக்சேவுக்கு அதுல லிங்க் இருக்கு. அன்னைக்கே வந்து டம்மி ஆகி இருந்தா என்ன பண்ண முடியும்? தலைவா படம் வந்தப்ப அப்படிங்களாங்க விஜயகாந்த் சொல்லுவாரு. ஆமாங்க, மாண்புமிகு அம்மா அவர்களை சந்திக்க வேண்டும் என்று ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம். ஹோல் டீமுமே கொஞ்சம் அதிர்ச்சியில தான் இருக்கும். ஏன் அதிர்ச்சியில இருக்கீங்க? போட்ட துட்டு வராது. துட்டுக்காக வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆள் தான் விஜய். நூத்தம்பது கோடி சம்பளம், இருநூறு கோடி சம்பளம்னு பீத்திக்கிறானுங்க. ஏன்னா பைத்தியக்கார நாய்களா உங்கள்கிட்ட தானே அந்த காசை வசூல் பண்ணுவான். நூத்தம்பது கோடியை ப்ரொடியூசர் எப்படி வசூல் பண்ணுவான்? சாதாரண படம் பார்க்க வர போற ரசிகன் அவன்கிட்ட டிக்கெட்டோட ஏற்றுவான். கூட ஐநூறுரூவா கூட. ஃபர்ஸ்ட் நாள்லாம் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா பிளாக்ல ஓடும். தேட்டர் உரிமையாளரே வெளியில ஒரு ஆள்கிட்ட கொடுத்து நீனே வித்துருப்பா பிளாக்ல அப்படின்னு சொல்லுவான். பத்து டிக்கெட்டு இருபது டிக்கெட்னு எல்லாம் சேல்ஸ் பண்ணுவாங்க. நல்லா கல்லா கட்டுவோம். கல்லா கட்டி முடிச்சோடனே இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது. நூத்தம்பது கோடியை விட்டுட்டு வந்துட்டாருன்னு சொல்றீங்க. எங்க வந்தாரு? ஜேவி ஜனநாயகன் விஜய் என்கிற ஒரு படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் விஜய் இன்னும் இருக்காரு, வரவே இல்லைங்கிறது நிதர்சனமான உண்மை. அடுத்த படத்துக்கும் விஜய் கதை கேட்க தொடங்கி விட்டார் என்பது நிதர்சனமான உண்மை, எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்தோட ஓட போறாரா, திரும்ப போகதானே போறாரு, அது எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சும் கூட ஏன் போய் இந்த ஆதரவு கொடுக்குறீங்க இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம்? முதல்ல ஆதரவு கொடுக்கறது வந்து யாருங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அந்த குஞ்சுகள் தான், விசில் அடிச்சான் குஞ்சுகள் தான். யாரும் அரசியல் தெளிவுள்ள யாரும் விஜய்க்கு ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. முதல்ல விஜய்க்கு அரசியல் அறிவு இல்லை என்பது மக்களுக்கு தெரியுதோ இல்லையோ, விஜய்க்கே தெரியும். நமக்கு வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியாது. சில பேர் ஆ ஊன்னு கத்துனாதான் புரட்சி பண்ண வந்தவங்க நினைச்சுக்கிறாங்க. நமக்கு அது செட்டும் ஆகாது. ஏன்னா நல்லா கத்தி பேசணும், வீரியமா பேசணும்னா உண்மையும் நேர்மையும் இருந்தால் தகுதியும் திறமையும் தானா வரும். உள்ள இருந்து கருத்து அப்படி இங்க இருந்து அப்படி வரணுங்க. விஜய்க்கு வராது. எத்தனை எத்தனை போராட்டம் பேப்பரை பார்த்து படிக்கிறாரு. எது ஒன்றையாவது பேப்பரை பார்க்காம விஜய் இது வரைக்கும் படிச்சிருக்கிறாரா? எல்லாத்தையும் பேப்பரை பார்த்து படிக்கிறது. கண்டனம் தெரிவிக்கிறதுனா கூட பேப்பரை பார்த்து தான் கண்டனம் தெரிவிக்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நீங்க ட்ரோல் பண்ணுவீங்க, அவர் தப்பு தப்பா பேசுறாரு, வளர்றாரு, பார்த்து பேசுறாருன்னு. முதலமைச்சர் மு க ஸ்டாலினாவது பரவாயில்ல விஜயை கம்பேர் பண்ணும்போது. சினிமாவில மட்டும் அப்படியே பறக்க விடுறீங்க, தெறிக்க விடுறீங்க. நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேங்கிறீங்க. ஆள போறான் தமிழங்கிறான், ஆள போறான் தமிழன்னு பாட்டு போட்டோன்னு எனக்கெல்லாம் அப்படியே செதற விட்டோம்டா, சில்லறைய செதற விட்டோம்டா நான்லாம். ஆள போறான் தமிழன், வாயில்லா மாட்டுக்கும் நீதியை தந்தானே. ஐயையோ, அந்த பாட்டெல்லாம் தூக்கி பல வருடங்கள் நான் வந்து ரிங்டோனா வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்தேன்டா, சில்லறைய செதற விட்டேன். இப்பதான் தெரியுது நம்மளுடைய விஜய் அவர்கள் காசு கொடுத்தா எந்த சீன்ல வேணாலும் நடிப்பார். கொக்கோ கோலாவுக்கும் நடிப்பாரு. ஒரு கோலா கம்பெனி ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் லிட்டர் தண்ணியை உறிஞ்சிடான்னு நடிப்பாரு. அப்போ வந்து நம்ம இந்த பாட்டை குறை சொல்ல, அது காசு கொடுத்தா ஒரு நடிக்கக்கூடிய நடிகர் சாதாரண ஆள் நம்ம தான் உணர்ந்து கொள்ளாம இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் இன்னைக்கு அரசியல் உள்ள வர வச்சுட்டு ஒரு தரித்திரத்தை நம்ம உருவாக்கிட்டோம், அதான் உண்மை. சினிமாக்காரவங்களாம் கட்சி ஆரம்பிச்சு சிஎம் ஆயிட முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இந்த மண்ணில் உருவாயிருக்கு அப்படின்னா இந்த மக்களுக்கு அரசியல் அறிவு இல்லை என்பதுதான் உண்மை. முற்றிலும் அதான் உண்மை. மக்கள்னு எல்லா மக்களையும் பொதுவாக நான் சொல்லலை, நானும் ஒரு மக்கள் தான். நான் என்ன தவெகவுக்கு ஓட்டு போட போறேன்? எனக்கு அரசியல் அறிவு இருக்கு. இன்னைக்கு ஒரு மாற்றத்தை கொண்டுகிட்டு வந்தா தான் வருங்கால தலைமுறையாவது நல்லா வாழும். நம்ம இன்னைக்கு வாழ்றது ரொம்ப கஷ்டம் தம்பிங்களா. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல மக்களை வாழ விடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? வீடுகளை இடிக்கிறதா இருக்கட்டும், தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யாம அவங்களை தனியார் மயமாக்குறதா இருக்கட்டும், அனைத்து தொழில்களிலிருந்தும் தமிழ் மக்களை வெளியேற்றுவதாக இருக்கட்டும், வேலை வாய்ப்புகள் மறுக்கப்படுறதா இருக்கட்டும், எங்கேயுமே நமக்கு வாழக்கூடிய சூழல் இங்க கிடையாது. அதை நான் ஏத்துக்கிறேன். இதை சரி செய்வதற்கு குறைஞ்சது ஒரு பத்து ஆண்டுகளாவது நல்ல மானமுள்ள ஒரு ஆள் தமிழன் ஆட்சியில் இருந்தாதான் சரி செய்ய முடியும். இன்னைக்கே அந்த மாற்றத்தை கொண்டு வந்தா ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு அடுத்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் அவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம போராடுறோம். நம்ம நல்லா இருக்கணும்னு போராடுறோமா? நம்மளாம் நல்லாவே இருக்க முடியாது. அதனால புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் அப்படியே. இப்ப நாம் தமிழர் கட்சியில இருக்காங்க, என்ன சொல்றாங்கன்னா ஒரு ஆர்ப்பாட்டத்தை போடுறாங்க, அனுமதி மறுக்கப்பட்டது, நாங்க அனுமதியை மீறி போவோம் அப்படிங்கிறாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? வழக்கு போடுவீங்க, போட்டுக்கோங்கிறாங்க. தேட்டரை முற்றுகை. அவன் நாங்க எங்கள்கிட்ட ஸ்டே ஆர்டர் இருக்கு, ஸ்டே ஆர்டர் இருக்கு, உங்களால என்ன பண்ண முடியும், படத்தை ஓட்டுவோம் அப்படிங்கிறாங்க. அப்பயும் மீறி உள்ள போறாங்க. போனா என்ன பண்ணுவாங்க? காவல்துறை வழக்கு போடுவாங்க, போட்டுக்கோங்கிறாங்க. அப்ப எங்களுக்கு வந்து அந்த தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய தயார் மனநிலையில இருக்காங்க. இல்லைன்னா மட்டும் நான் என்ன கஷ்டப்படாம இருக்க போறேன், கஷ்டப்பட்டு தான் இருக்க போறேன், அது கஷ்டத்தோட கஷ்டம் இந்த வழக்கு ஒண்ணு போட்டு விடு அப்படிங்கிற மனநிலையில தான் மக்கள் இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் கஷ்டப்பட போறோம் இந்த திராவிட மாடல் ஆட்சியில. அப்ப நம்ம உரிமை இலக்கு விடக்கூடாது, நம்ம போராடிக்கிட்டே இருக்கணுங்கிறதுல உறுதியா இருக்கும். இந்த போராட்டத்தை இந்த மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு தலைவரையும் ஒரு கட்சியையும் தொடர்ச்சியா வந்து ஆளும் வர்க்கம் அவங்க வந்து பிற மொழியாக சேர்ந்தவர்கள், திமுக திமுகவின் தலைமையாக இருக்கட்டும், இந்த பெரியாரிஸ்ட் கும்பலா இருக்கட்டும், எல்லாம் பிற மொழியாளர்கள். அவங்கள நம்ம எதிர்க்கிறோம். அவங்களும் தமிழ் தேசியத்தை கடுமையா எதிர்க்கிறாங்க. தமிழ் மக்களை ஓசி சோறு பசங்கன்னு கூட ஒரு தெலுங்கு அம்மா பேசியிருக்கிறாங்க. அவர்களுடைய கருத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் இருப்பது என்பது எந்த அளவுக்கு இருக்குன்னு பாத்துக்கோங்க. அதனாலதான் சொல்றோம், திமுகவை அடிக்கிறதோட தவெகவை அடிக்கிறதா நமக்கு முதன்மையா இருக்கணும். தமிழக வெற்றி கழகத்தின் அந்த கொள்கை கொள்கை கிடையாது, கூமுட்டை தான். அந்த அவர்களை அடிச்சு அவங்கள முதல்ல ஒழிக்கணும். முதல்ல உள்ளவே விட்டுருக்க கூடாதுங்க. ரஜினிகாந்த் அரசியல் வருகையின் போது நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு எதிர்த்ததுங்கிறது நமக்கு தெரியும். அப்பெல்லாம் நான் கட்சியிலே கிடையாது. அதே மாதிரி எதிர்த்துருக்கணும். தம்பி சினிமாவில் உனக்கு ஆயிரம் பிரச்சனை வருது, அண்ணன் நின்னேன் கூட நின்னேன் பண்ணேன் வந்தேன், அரசியலாம் வந்தீங்கன்னா நான் வேற மாதிரின்னு சொல்லி நம்ம அந்த சமரசத்துலேருந்து நம்ம இருந்திருக்கணும், விட்டுருக்க கூடாதுங்க. இருபத்தி ஆறுலலாம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு முக்கியமான அரசியல்.
அந்த அரசியலுக்குள்ள இன்னைக்கு வந்து ஓட்டை பிரிக்கிறதுக்கு ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு ஆளை கொண்டுட்டு வந்துட்டே தான் இருக்காங்க. பத்தொன்பதுல ஒரு ஆள் வந்தாரு, இருபத்தி ஒண்ணுல ஒரு ஆள் வந்தாரு. எதுக்கு வராங்கன்னு அவங்களுக்கே தெரியல. அப்புறமேட்டு திமுக கூட கூட்டணி போயிடுறாங்க. எல்லாமே நடிகர்கள் தான். அடுத்து ஒருத்தர் பிளான் போட்டிருக்காரு, இன்னொரு நடிகர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வரலாம் அல்லது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் வரலாம். இந்த தேர்தலில் வரத்துக்கான வாய்ப்பு கிடையாது. இன்னைக்கே அவர் அடித்தளம் போட ஆரம்பிச்சிட்டாரு. அந்த நடிகருடைய தொண்டர்கள், சாரி ரசிகர்கள் இன்னைக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்களை பார்த்துட்டு போறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் நம்பி நம்பி இப்படிதான் ஏமாந்துட்டு இருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். அவர்கள் நடிகர்களாக ரசிகர்களாக இருக்கிற வரைக்கும் அவர்களை நம்ம ஏத்துக்கலாம். அரசியல்னு வரும்போது எதிர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. சினிமாவில் இன்ஃபுளுன்ஸா இருக்கிற ஒரே காரணத்துக்காக அரசியலுக்குள்ள விடக்கூடாது, விடக்கூடாது, விடக்கூடாது. அவன் வேண்டியவனா இருந்தாலும் சரி, வேண்டாதவனா இருந்தாலும் சரி, சமரசம் இல்லாம அடிக்கணும். அப்படி அடிச்சாதான் நாடு நல்லா இருக்கும்.